நிறுத்துங்க. இந்த 3 மிஸ்டேக் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் மட்டும் பண்ணிடாதீங்க. பண்ணால் லாஸில் தான் போய் முடியும். Mistake number 1, don't lock for too long. நம்ம பண்ணுற தப்பு என்னன்னா, ஃபிக்ஸ்டு டெபாசிட் ரொம்ப சேஃப்னு சொல்லி 10 வருஷத்துக்கு அமௌண்ட் போய் போட்டுடுறோம். ஆனால் இந்த 10 வருஷத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏறி இருக்கும். ஸோ இதுக்கு சொல்யூஷனாக தான் நம்ம இந்த வீடியோ லாஸ்ட்டில் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் எப்படி அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுன்னு சொல்லியிருக்கேன். இந்த பெஸ்ட் மெத்தடை வந்து மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. Mistake number 2, don't break fixed deposit earlier. உங்ககிட்ட எமர்ஜென்சிக்கு அமௌண்ட்டு இருக்கிறது போக தான் நீங்கள் FDயில் போடணும். ஏன்னா எமர்ஜென்சிக்கு உங்களுக்கு அமௌண்ட் தேவைப்பட்டுச்சுன்னா அது FDயில் போட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படும் போது அந்த ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்ட அமௌண்ட்டை எடுக்கணும்னா உங்கள் அமௌண்ட்டுக்கும் நீங்கள் பெனால்ட்டி கட்டி தான் எடுக்கணும். அது உங்களுக்கு லாஸ் தான் ஆகும். ஸோ இந்த மாதிரி பண்ணாதீங்க. Mistake number 3, don't put all your money in fixed deposit. நம்ம பண்ணுற மேஜர் மிஸ்டேக் என்னன்னு தெரியுமா? நம்மகிட்ட இருக்க எல்லா அமௌண்ட்டையும் தூக்கி ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுடுறோம். ஆனால் அந்த அமௌண்ட்டு ஃபியூச்சரில் அதிக ரிட்டர்ன்ஸ் கிடைக்குமான்னு கேட்டால் உங்களுக்கு கேள்விக்குறி தான். ஆனால் இதுவே நீங்கள் டைவர்சிஃபை பண்ணி போட்டிங்கன்னா, லைக் கோல்ட்லேயோ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேயோ இல்லை அதர் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்லேயோ போட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஃபியூச்சரில் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஆனால் இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து இன்க்ரீஸே ஆகாது, உங்களுக்கு ப்ராஃபிட்டு கம்மியாக தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் அமௌண்ட்டை முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துட்டு டைவர்சி பண்ணி போட பாருங்கள். மிஸ்டேக்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கோம். லாஸ்ட்டில் ஒரு பெஸ்ட் மெத்தட் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அது என்னன்னு தெரியுமா? நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் வந்து 10 வருஷத்துக்கு அமௌண்ட் போட்டால் உங்களுக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் வராது. இதுவே நீங்கள் ஃபிக்ஸ்டு டெபாசிட் லேடரிங் மெத்தடை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் வரும், அதிக அமௌண்ட்டும் வரும். அது எப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த உங்களுக்கு அதிக இன்ட்ரெஸ்ட் வரும், அதிக அமௌண்ட்டும் வரும். அது எப்படின்னு தான் சொல்லியிருக்கேன். இந்த கீழே ஃபிக்ஸ்டு டெபாசிட் லேடரிங் மெத்தட் பற்றி லிங்க் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க் பாருங்கள். ஃபிக்ஸ்டு டெபாசிட் எப்படி பண்ணால் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும், ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை மறக்காம பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். Thank you.